ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாங்காயை வச்சு ஒரு சூப்பரான கீர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபியும் கூட. இதை வந்து நம்ம செஞ்சோன்னையும் சாப்பிட்றத விட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது செய்யறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு 100 கிராம் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். இது வந்து ஏற்கனவே வறுத்த சேமியா தான். அதனால் கொஞ்சம் வாசத்துக்காக மட்டும் நெய் ஊற்றி நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். நெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றிட்டு அது கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த வறுத்த சேமியாவை போட்டு கொஞ்சம் வாசம் வர வரையில் வறுத்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வறுத்த சேமியா இல்லை அப்படின்னா நீங்கள் நெய்யிலேயே வந்து கொஞ்சம் கலர் மாறுற வரையிலும் வறுத்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சேமியா வந்து பால் நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே இப்போ நம்ம மேங்கோ பியூரி ரெடி பண்ணிக்க போகிறோம். இதுக்கு மாங்காய் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பழுத்த மாங்காயாக இருந்ததுனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி 200 கிராம் கப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு கப் அளவுக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். மாங்காயை கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம கஸ்டர்ட் பவுடர் வந்து கலந்துட்டு இதை வந்து நம்ம பாயாசத்தில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் சேர்க்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், க்ரீமியாகவும் இருக்கும். இது ரெண்டு ரெடி பண்ணுற சமயத்திலே பார்த்தீங்க அப்படின்னா சேமியாவும் வெந்திருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம கஸ்டர்ட் பவுடர் கரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். இது சேர்த்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டி பதம் வரும். அந்த சமயத்தில் உங்களுக்கு பால் பத்தலை அப்படின்னாலும் மறுபடியும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொதிச்சிட்ருக்கட்டும். அந்த சமயத்தில் நம்ம மாங்காயை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூடயே தேவையான அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 150 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு மாங்காய் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரையை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அரைச்ச மாங்காய் விழுதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்தனால பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கெட்டி பதமாகி க்ரீமி பதத்துக்கு வந்துருச்சு. இது கூட இப்போ நம்ம ஏலக்காய் தூள் வாசத்துக்காக சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த மாங்காய் அரைச்சி வச்சது கூட இந்த சேமியாவை சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தேவையான அளவு நட்ஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. முந்திரியும் பாதாமும் எடுத்துகிட்டு தான் நான் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வேக வச்ச சேமியாவை நம்ம இந்த மாங்காய் அரைச்சது கூட சேர்த்துடலாம்.
சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பரான அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச அந்த மாங்காய் ஃப்ளேவரில் நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி பசங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேமியா வெந்தால் போதுங்க, ஒரு சூப்பரான ஒரு கீர் வந்து ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.